ஹாய், வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் நட்சத்திரங்கள் வரிசையில் கவனிச்சுட்டு இருக்கோம். ஸோ நம்ம இந்த வீடியோ பதிவில் கவனிக்க போகிற நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். கன்னி ராசியில் புதனின் உச்ச வீட்டில் சந்திரனின் நட்சத்திரமான அஸ்த நட்சத்திரம் என்ன விதமான நன்மை தீமைகளை வழங்கும் அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். ஸோ அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ தொடர்ந்து நீங்கள் என்னுடைய சேனலுக்கு ஆதரவு அளிக்கிறதுக்கு மிகுந்த நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அஸ்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஆளுமை மிக்க ஒரு நட்சத்திரம். ஸோ அதை வந்து யமனின் நட்சத்திரமாகவும் மூல நூட்களில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ என்ன விதமான பங்களிப்பை அந்த நட்சத்திரம் வழங்குது அப்படின்றத நம்ம உற்று நோக்குவோம். காலச்சக்கரத்தின் ஆறாம் இடம் கன்னி ராசி அப்படின்றது நிலராசியை குறிக்கக்கூடிய அமைப்பும், புதனின் உச்ச வீடாகவும் சுக்கிரனின் நீச வீடாகவும் உள்ள மனை. சரி, சந்திரன் அப்படின்றது ஒரு நீர் கிரகம், காலச்சக்கரத்தின் நான்காம் அதிபதி. ஸோ சந்திரன் என்ன விதமான பங்களிப்பை எங்க ஆறாம் இடத்துல வழங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் இடம் அப்படின்றதே நோய், வழக்கு, கடன், எதிரி அப்படின்ற பல்வேறு விதமான செயல்பாடுகளை சொல்லக்கூடிய அமைப்பா இருக்கு. ஸோ இந்த இடத்துல அஸ்த நட்சத்திரம் அப்படின்றது மிகுந்த ஒரு ஆற்றலை, தெளிவான ஒரு மனநிலையை, சந்தோஷமான ஒரு வாழ்வியலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு. எப்பயுமே அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய முதல் விருப்பம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் தோட்டம் வளர்க்குறது தான். அதே மாதிரி உறவினர்களுக்கான வாழ்வியலுக்காக தன்னை தியாகம் செய்யக்கூடிய நபர்களாகவும் இந்த அஸ்த நட்சத்திரம் அப்படின்றது மிகுந்த ஆற்றலை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். அவர்களால் நான் அவர்களுடைய குடும்பத்தாரை விட மற்ற உறவினர்களான குடும்பத்திற்கான பல்வேறு வித தியாகங்களை செய்யக்கூடிய நபர்கள் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. சந்திரன் அப்படின்றது தாயாரை குறிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றதுனால அவர்களுக்கு இயல்பான தாயின் மனப்பான்மை அதிக அளவுல வெளிப்பட்டுட்டே இருக்கும். எந்த ஒரு அணுகுமுறையாக இருந்தாலும், ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, ஒரு அரவணைத்து செல்லணும் அப்படின்ற எண்ணங்களை மிகுதியாக கொண்ட நபர்களா இருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல அவர்கள் அஸ்த நட்சத்திரம் நான்கு பாதங்கள் என்ன விதத்துல அவர்களுக்கு பங்களிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் பார்த்தீங்கன்னா, முதல் பகுதி அஸ்தம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த தான தர்மங்களையும் ஒரு மேன்மையான செயல்களையும் செய்யணும் அப்படின்றதுல வைராகியம் கொண்ட நபர்களா இருப்பாங்க. தன்னை நம்பி வந்த நபர்களை காப்பாற்றணும் அப்படின்ற எண்ணங்கள் மிகுதியாக கொண்ட நபர்களா இருப்பாங்க. எப்பயுமே அவர்களை பொறுத்த வரைக்கும் தான் எடுத்துக்கொண்ட பணிகள் எதுவாக இருந்தாலும் சிறப்பாக செய்யணும் அப்படின்ற எண்ணங்கள் மிகுதியா செயல்பட்டுட்டே இருக்கும். அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதம் பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்வியல்ல மிகுந்த யோகத்தையும் மிகுந்த அன்பையும் நிலங்கள் போகங்கள் அதிக அளவுல இருக்கணும் அப்படின்ற எண்ணங்களையும் கொண்ட நபர்களா இருப்பாங்க. எப்பயுமே சொத்து சேர்க்கைகள் மீது அதிக கவனங்களை வைத்து செயல்படக்கூடிய நபர்களா இருப்பாங்க. மற்றவர்களுக்கான குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மிகுந்த யோகத்தை கொண்ட நபர்கள் அஸ்தம் நட்சத்திரம் இரண்டாம் பாதமா இருப்பாங்க. அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதம் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வாழ்வியல்ல எல்லாத்தையுமே ஒரு விளையாட்டுத்தனமா எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதிக அளவுல ஒரு அந்த கடினமான சூழல் ஏற்பட்டாலுமே அதை அதிக அளவு காலங்கள் வைத்திருக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் டேக் it easy policy அப்படின்ற டைப்ல எல்லாத்தையும் அசால்ட்டா செய்து செய்து முடிக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இவர்களுடைய ஆற்றலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிகுந்த கவனமா இருக்கும். எந்த விஷயத்தை எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்ற ஒரு மிகுந்த கவனத்தோட செயல்படக்கூடிய நபர்கள் இந்த அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதமா இருப்பாங்க. அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதம் என்ன விதமா செயல்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பயணங்கள் அதிகமா விரும்பக்கூடிய நபர்களா இருப்பாங்க. தன்னுடைய சுற்றத்தார், தன்னுடைய குடும்ப வாழ்வியல் எல்லாத்திற்குமே ஒரு நன்மதிப்பா இருக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் மிகுதி கொண்ட நபர்களா இருப்பாங்க. இந்த அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதம் அப்படின்றது தன்னை சார்ந்திருக்க குடும்பம், தன்னை சார்ந்திருக்க உறவினர்கள் எல்லா வகையிலும் அவர்கள் ஒரு மேன்மையான ஒரு பேர் புகழை அதிகம் விரும்பக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் வீட்டு தோட்டம் வளர்க்கறதுல அதிக ஆர்வங்கள் கொண்ட நபர்களா இருப்பாங்க. பசுமையான பகுதிகளில் சுற்றுப்பயணங்கள் செய்யணுன்ற எண்ணங்கள் மிகுதியா இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஸோ இந்த அஸ்த நட்சத்திரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சந்திரன் புதன் இணைவு அப்படின்றது ஒரு விதத்துல ஒரு மன மகிழ்ச்சி, ஒரு விதத்துல ஒரு எந்த விதத்தையும் டேக் it easy policy அப்படின்ற நினைக்கக்கூடிய நபர்களா இருக்கக்கூடிய அமைப்பு இந்த சந்திரன் புதனோட இணைவாக தான் இருக்கும். ஸோ நம்ம அடுத்த வீடியோ பதிவில் சித்திரை நட்சத்திரம் அப்படின்றதா கவனிப்போம். நம்ம இந்த வீடியோ பதிவு பற்றின மேன்மையான கமெண்ட்ஸ் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிடம் தொடர்பான ஆலோசனைக்கு என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணில் மெசேஜஸ் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.